சிவகங்கை மாவட்டத்தில் கண்டுகொண்ட மாணிக்க நாடு என்று போற்றப்படுகிற கண்டரமாணிக்க நகரத்திலிருந்து அருள்பாலிக்கிற அருட்தெய்வம் மாணிக்க நாச்சி அம்மனை போற்றி கண்டரமாணிக்கம் தந்த காப்பியக் கவிஞர் மீனவனார் பாடிய மூன்று பாடல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வது கண்டரமாணிக்கம் சொ. வினைதீர்த்தான். வானமரர் தொழுதேத்த, வானமரர் தொழுதேத்த வயங்குவாழை வண்ணமலர் குழலாழை மறைகள் போற்றும் தேனமுதைத் தேவர்குழாம் வணங்குகின்ற தேவதையை திருமாலின் பின்பிறந்த கானமயில் போன்றவளைக் காண்பார்க்கெல்லாம் களிப்பருளும் காரிகையை வணங்கி வாழ்வர் மானமுடன் கீர்த்தி பல பெறுவரென்று மறை புகலும் ஆதலினால் பணியலாமே. அழகான பாடலை மீண்டும் படிக்கிறேன். வானமரர் தொழுதேத்த வயங்குவாழை வண்ணமலர்குழலாழை மறைகள் போற்றும் தேனமுதைத் தேவர்குழாம் வணங்குகின்ற தேவதையை திருமாலின் பின்பிறந்த கானமயில் போன்றவளை காண்பார்க்கெல்லாம் களிப்பருளும் காரிகையை வணங்கி வாழ்வார் மானமுடன் கீர்த்தி பல பெறுவரென்று மறைபுகலும் ஆதலினால் பணியலாமே, ஆதலினால் பணியலாமே. நன்றி.